Good morning friends. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸோட ட்ரா நம்பர் ஐநூற்றி தொண்ணூறுக்கான கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி பதினேழாம் தேதிக்கான கெஸ்ஸிங் என்னன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு எட்டு அறுநூற்றி எண்பத்தி எட்டு பாஸ் ஆயிருந்துச்சு டபுள்ஸு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா seven two seven two seven doubles pass ஆயிருந்துச்சு. இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி மூணு நாள் ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. எழுநூற்றி ஒன்பது ஜீரோ ஒன்பது பாஸ் ஆச்சு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பாஸ் ஆச்சு. அதை பேஸ் பண்ணி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பாஸ் ஆச்சு. ஸோ இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி மூணு நாள் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா செவன் டூ செவன் பாஸ் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே நம்ம மாதிரி இந்த பாக்ஸில் இருந்து நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆல்போலில் மூணு வந்துச்சுன்னா ஒன்று மூணு அஞ்சு மூணு ரெண்டு மூணு ஏழு மூணுன்னு கொடுத்துருந்தேன். டபுள்ஸ் வந்தால் டபுள் த்ரீ அப்படின்னு கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மூணு ஏழு மூணு அஞ்சு ஏழு மூணு, அதாவது ஏழு அஞ்சு மூணு இல்லை அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு. நான் கொடுத்த நம்பர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு மூணு ஒன்று அஞ்சு மூணு அப்படிங்கிறத கொடுத்துருந்தேன். இதுலேயும் பிசி பாஸ் ஆகிருக்கு. ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சிலர் வந்து நம்பர்ஸ் எடுக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய நம்பர்ஸ் கொடுக்கல, நிறைய சார்ட் கொடுக்கல. கண்டினியூவாக பதினேழு நாள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகிட்டுருக்கு. ஒன்றாந்தேதி ஆரம்பித்தது பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த ரெண்டு பாக்ஸ், இந்த பாக்ஸில் மூணு நாள் வரும், இல்லை இந்த பாக்ஸில் மூணு நாள் வரும், இல்லை இதில் ஒரு நாள் வந்துச்சுன்னா இதில் ஒரு நாள் வரும். இந்த மாதிரி தான் ரிசல்ட்டு பதினேழு நாள் பாஸ் ஆகிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்த பாக்ஸ், இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் இதே பாக்ஸை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம்.
செவன் டூ செவன் பாஸ் ஆச்சு. அதை பேஸ் பண்ணி வந்தால் one three five three seven three அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி seven three five three seven five three அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. நானும் நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். எகைன் அதே பேஸ் அதே பாக்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சுன்னா எகைன் அஞ்சு வந்துச்சு, டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஐம்பத்தி அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆல்ரெடி இந்த பாக்ஸில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பாஸ் ஆயிருந்துச்சு. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது, ஐநூற்றி ஐம்பத்தி மூணு இருக்குது. அதை தான் நான் ஐநூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு பாஸ் ஆகிருக்கு. ஒவ்வொரு சார்ட்லையும் ஒவ்வொரு மந்த்து எடுக்கிற நம்பர்ஸ் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ டபுள் ஃபைவ் ஒன்றுன்னு எடுத்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஏழு மூணு அஞ்சுங்கிறது ஏழு அஞ்சு மூணாக பாஸ் ஆகிருக்கு. இங்கே அஞ்சு ஆறு ஜீரோவாக இருக்கிறது இதே மந்த்து ஆறு அஞ்சு ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆச்சு. இப்போ ஏழு மூணு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு, அஞ்சு ஆறு ஜீரோ பாஸ் ஆகிருக்கு பாக்ஸில். இதில் பாக்ஸில் எட்டு ஒன்று ஒன்பது ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ஒன்பதுன்னு பாஸ் ஆகிருந்துச்சு. அதனால் இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி ரிசல்ட்டு பாஸ் ஆகலாம். எகைன் பிசியில் அஞ்சு மூணு வந்துச்சுன்னா அஞ்சு அஞ்சு மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா டூ இருக்குது. ஆல்ரெடி டூ செவன் டூன்னு பாஸ் ஆச்சு. டூ செவன் பேஸ் பண்ணி டூ செவன் டூ டபுள்ஸ். அடுத்தது செவன் டூவை பேஸ் பண்ணி செவன் டபுள்ஸ் பாஸ் ஆச்சு. அந்த மாதிரி பாஸ் ஆச்சுன்னா ஒன்றை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஒன் டபுள் த்ரீ வரலாம். இல்லை த்ரீயை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா த்ரீ டபுள் ஒன் வரலாம். டபுள் ஃபைவ் இருக்குது, ட்ரிபிள் ஃபைவும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஐம்பத்தி ஒன்று பாஸ் ஆச்சு, ஐம்பத்தி ஒன்று பாஸ் ஆகலாம், ஐம்பத்தி ரெண்டு பாஸ் ஆகலாம். ஆல்ரெடி ஐம்பத்தி ஒன்று பாஸ் ஆகிருக்கு. எகைன் ஐம்பத்தொன்று வரலாம், இல்லை ஐம்பத்தி ரெண்டு வரலாம். இப்போ நேற்று ஐம்பத்தி மூணு பாஸ் ஆகிருக்கு. ஐம்பத்தி ஏழும் வரலாம். அதனால் இந்த பாக்ஸை நல்லா பாருங்கள். இந்த பாக்ஸில் இருந்து இன்றைக்கி ரிசல்ட் வரலாம். ஏன்னா இதில் மூணு நாள் பாஸ் ஆச்சு, இதில் மூணு நாள் பாஸ் ஆகணும். தொடர்ந்து பதினேழு நாள் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் பாஸ் ஆகுது. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு டபுள்ஸ் வந்திருக்கு. அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அப்படிங்கிற நாலு நம்பருமே இந்த பாக்ஸில் தான் இருக்குது. அதனால் எகைன் இதே நம்பரை பேஸ் பண்ணி வரலாம். அதனால் இதை பேஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏழோட பவர் ரெண்டு, ரெண்டு வரும்னு நினச்சிங்கன்னா ரெண்டை பேஸ் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை அஞ்சு ஐம்பத்தி மூணு பாஸ் ஆகிருக்கு, ஐம்பத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு, ஐம்பத்தி அஞ்சு டபுள்ஸ் எகைன் டபுள்ஸ் வரலாம் அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஐம்பத்தி அஞ்சு வரலாம், ஒன்று வரலாம், மூணு வரலாம், ரெண்டு வந்துடுச்சு, ஏழு வந்துடுச்சு டபுள்ஸில், ஐம்பத்தி அஞ்சு வந்துச்சு. ஸோ டபுள்ஸ் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் மூணு டபுள்ஸ் இருக்குது, இதில் ஒன்று டபுள்ஸ் இருக்குது வரக்கூடிய நம்பர்ஸ். அதனால் எகைன் இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இதில் சப்போஸ் ரெண்டு வந்துச்சு அப்படின்னா மூணு வந்திருக்கு, மூணுக்கு பதிலாக ரெண்டு வரலாம், இல்லை ஏழுக்கு பதிலாக ரெண்டு வரலாம் அப்படின்னா ரெண்டை பேஸ் பண்ணி மட்டும் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். சிங்கிள் நம்பர் ரெண்டாக இருந்துச்சுன்னா இருபத்தி ஒன்று அல்லது பன்னெண்டு, இருபத்தி ஏழு அல்லது எழுபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அல்லது முப்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி ரெண்டு, இந்த நாலு நம்பர்ஸை பேஸ் பண்ணி ரெண்டு வந்தால் வரணும். இல்லை அஞ்சோட பவர் ஒன்பது, மூணோட பவர் எட்டு, ஏழு அஞ்சுக்கு பதிலாக ஆறு வரலாம், இல்லை அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்பது எட்டு ஆறு ஜீரோ அதை பேஸ் பண்ணி வரலான்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். ஜீரோ வந்துச்சுன்னா ஒன்பதை பேஸ் பண்ணி வரணும், ஆறை பேஸ் பண்ணி வரலாம், ஒன்றை பேஸ் பண்ணி வரலாம். ஐம்பதுங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு, எண்பது வரலாம். ஜீரோ ஒன்பது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு, அதனால் ஜீரோ எட்டு கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த நம்பர்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா இந்த பாக்ஸ், இல்லை அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். சார்ட்டில் இருந்து இன்னொரு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஏ போர்டில் ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு, அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா அறுநூற்றி ஒன்பது. ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு இருக்குது, ஐநூற்றி தொண்ணூறு இருக்குது. ஸோ ட்ரா நம்பரையும் பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் பேஸ் பண்ணி வரலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏசியில் அறுபத்தி ஒன்பது வர சான்சஸ் இருக்கும். ஏன்னா அறுபத்தி ஒன்பது ஆறு வந்துச்சுன்னா அறுபத்தி ஒன்பது வர சான்ஸ் இருக்கும் ஏசியில். அது மாதிரி வந்துச்சுன்னா அறுநூற்றி ஒன்பது, அறுநூற்றி பத்தொன்பது, அறுநூற்றி ஐம்பத்தொன்பது, அறுநூற்றி எண்பத்தொன்பது. ஏசியில் ஆறு ஒன்பது வந்துச்சுன்னா பி போர்டில் ஜீரோ ஒன்று அஞ்சு எட்டுங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். அறுநூற்றி ஒன்பது, அறுநூற்றி பத்தொன்பது, அறுநூற்றி ஐம்பத்தொன்பது, அறுநூற்றி எண்பத்தொன்பதுங்கிற நம்பர் வர்ற சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு ஏழு ஒன்று ஆறு, இது வந்து வேற ஒரு சார்ட்டில் இருந்து எடுத்த நம்பர்ஸ். இந்த மாதிரி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்குது. ஆறு ஒன்பதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ் வரலாம். அடுத்தது one two three seven one six இந்த பாக்ஸில் தான் இருக்குது. One two three seven one இருக்குது, செவன் ஒன் ஃபைவ் இருக்குது, செவன் ஒன் சிக்ஸ் இருக்குது, கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஏழு பாஸ் ஆகிருக்கு. எகைன் ஏழு வரும்னா, ஏன்னா இந்த மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழுங்கிறது நிறையா டைம் பாஸ் ஆகிருக்கு. அதனால் எகைன் ஏழு ஒன்றா ஏழு ஒன்று ஆறு இந்த நம்பர்ஸ் வேறு ஒரு சார்ட்டில் எடுத்தது. இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த பாக்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். இந்த பாக்ஸா இந்த பாக்ஸான அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. என்னோடய சாய்ஸ் பார்த்தோன்னா எகைன் இந்த பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து பதினேழு நாள் வின்னிங் கொடுத்துருக்கேன். பதினெட்டாவது நாளும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வின்னிங் இருக்கும். கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, all the best. Thank you.